தனுர் ராசி 2025ஆம் ஆண்டு சிறப்பு பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நன்மைகள் நிச்சயம் உண்டாகக்கூடும். ஏன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ஓப்பனிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 4 கிரக பயிற்சி. எப்போதுமே எல்லா கிரகமுமே வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதில் குறிப்பாக உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் மே மாதத்திலிருந்து நல்லது பண்ண போறார். ஏன்னா 6இல் இருந்த குரு பகையை வளர்த்தால் கடன் பிரச்சனையாச்சு, நோயாச்சு, நோயில் படுத்த படுக்கை ஆகிட்டீங்க. ஸோ நடக்க முடியாத ஒரு நிலைமைக்கெல்லாம் வந்து ஆளானீங்க. கடனில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கி சின்ன பின்னமாக ஆயிட்டாங்க தனுராசிக்காரங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த 7ஆம் இடத்துக்கு குரு பகவான் போகிறார். 7இல் குரு பகவான் போகக்குள்ள ராசியை பார்க்க போகிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் முற்றுக்கு வருங்க. அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்கும், காதல் கை கொடுக்கும். இது ரெண்டுமே சிறப்பு பலன் தான். ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்காக ஓடுறோம் நம்ம வாழ்க்கையிலன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான விஷயம், நமக்கு பிடிச்ச விஷயத்தை நம்ம பண்ணணும்னு தான் கர்மாவை தேடி நம்ம அலையிறோம். அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கர்மக்காரகன் சனி பகவான் 4ஆம் மனையில் போயிட்டு அர்த்தாஷ்டம சனியாக உங்கள் ராசியை பார்க்குறாங்க. ஸோ அதில் அந்த ராசியை 2 கிரகம் பார்க்குதுங்க இந்த வருஷம். அப்போ தனு ராசிக்காரங்களுக்கு ராஜகிரகங்கள் இங்கே சனி பகவான் ஒரு பக்கம் பார்க்குறார், குரு பகவான் ஒரு பக்கம் பார்க்குறார். ரெண்டு பேருமே வந்து பார்க்கக்குள்ள எப்படின்னா உங்களை வந்து தெளிந்த நீரோடை போல கொண்டு போவாங்க. அப்போ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து வேலை செய்யலாம். சனி பகவான் மட்டும் உங்களுக்கு வந்து குத்திக்கிட்டே இருப்பார். நீ உக்காந்துட்டு இருக்காத, சும்மாவே உட்காந்துட்டு இருக்காத, உனக்கு வந்து ஏற்கனவே கெட்ட பேர் வந்துருச்சு, இதுக்கப்புறம் நீ சும்மா இருந்தா உன்னோட லைஃப் லாங் வந்து நீ வந்து வெட்டி பையன்னு சொல்லிடுவாங்க. அப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தயார்படுத்துவார். அப்போ அர்த்தாஷ்டம சனி வரக்குள்ள உங்களை நீங்களே தயார்படுத்தி கொண்டு வெற்றிகளை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. வேலை, தொழில் மாற்றங்கள் நிச்சயமாக உண்டாகும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுங்க. நீங்கள் வந்து மெடிசன் லைனில் இருக்கீங்களா, உணவு தொழிலில் இருக்கீங்களா, ஆட்டோமொபைலில் இருக்கீங்களா, இவங்களுக்கெல்லாம் தனுராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வருஷம் குருவின் பார்வை தான் உங்களை வந்து நிச்சயமாகவே அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகும். ஸோ ஒரு குன்றின் மேலிட்ட விளக்கை போல தனுர் ராசிக்காரங்க ஜொலிக்க தான் போகிறாங்க. சிறப்பு பலன்களில் அவங்களுக்கு காதல், கல்யாணம், இருந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். ஏற்கனவே இந்த கணவன் மனைவி சண்டை இருந்துச்சு இல்லையா, அஃபயர் சம்மந்தப்பட்டது பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு, வீண் சந்தேகம், ஒருத்தர் ஒருத்தர் நம்பலை. அப்போ இப்போல்லாம் நம்புவாங்க, அதுக்கான காலகட்டமாக இருக்கணும். குழந்தை பாக்கியம் நல்லாயிருக்கும், வீடு கட்டுவாங்க, ஸோ வாசல் வாங்குவாங்க. வீடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு லோன் கிடைக்குங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக இருக்கும். வாகன மாற்றங்கள் தனுர் ராசிக்கு நிச்சயம் உண்டுங்க. நினச்ச ஒரு கார் இருக்குது, லைக் வந்து ஒரு BMW ஆசைப்படுறீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஒரு ஹோண்டா சிட்டியாச்சும் நீங்கள் வாங்குவீங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக நடக்கும். தனுராசிக்காரங்களுக்கு கனவுகள் மெய்ப்படக்கூடும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக Singapore, Malaysia, Dubai, so UK, US இந்த கண்ட்ரிக்கு வந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுறவங்க, அங்கே இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதிரடி மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் எதை நம்பினாலும் நீங்கள் திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பலாம். உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வந்து இந்த வருஷம் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பெண் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90% நல்லா தாங்க இருக்குது. அர்த்தாஷ்டம சனியை பார்த்து பயப்படாதீங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகம் எப்படி இருக்கு பாருங்க, அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. தனுர் ராசிக்கு உள்ள நட்சத்திரங்கள் யார் யார்?
மூல நட்சத்திரம் இங்கே இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூராட நட்சத்திரம் மகாலட்சுமியோட அனுகிரகம் பெற்றது மற்றும் உத்திராடம். இந்த மூன்று நட்சத்திரங்களையும் நீங்கள் வந்து வணங்கணும். அப்போ உங்களுடைய ஜென்மகால நட்சத்திரம் என்னன்றதை பாருங்கள், அதை கம்பேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குரு வழிபாடு பண்ணுங்க. எப்போதுமே இஷ்ட தெய்வம் குரு தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வருவார். குரு தட்சிணாமூர்த்தி, நவகிரகத்தில் உள்ள குருவை ரெண்டுத்தையும் வணங்கிட்டு வாருங்க. மற்றும் எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் தருவார். குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. 2025ஆம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டாக இருக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.